பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, என் கூட புடவை வாங்கும்போது கடைக்கு வர முடியுமா?
என்ன புள்ள மருதாணி, என்ன எத்தனை வருஷமா கடைக்கு போற வர புடவை எடுக்கிற, இப்போ என்ன புதுசா என்ன கூப்பிடுற?
இம்புட்டு நாளா நான் எடுத்தது சாதா புடவைங்க. இப்ப என் தம்பி கல்யாணத்துக்காக நான் எடுக்க போறது ஸ்பெஷல்கா, பட்டு புடவை. எங்க அப்பாவே பணம் கொடுத்திருக்காருக்கா. நல்ல தரமான புடவையா பார்த்து எடுக்க சொல்லியிருக்காரு.
அடி சக்க, உன் காட்டுல மழை போ. அப்போ கைத்தறி பட்டு புடவையா எடுத்துக்கோ புள்ள.
அக்கா, நல்ல டிசைனு, நல்ல கலரு, நல்ல பட்டா இருக்கணும்க்கா.
இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும் புள்ள.
அப்ப விலை எப்படி இருக்கும்?
அத பத்தி நான் சொல்ல முடியாது. விலை குறைச்சலா இருந்தா அப்பா கொடுத்த காசை திருப்பி கொடுத்துடு, கூடுதலா இருந்தா அப்பா கிட்டே வாங்கி கொடுத்துப்புடு.
அக்கா, சூப்பர் ஐடியாக்கா.
இந்த பாரு மருதாணி, புடவைய பத்தி மேலும் மேலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத. உன்னோட சந்தேகங்களை போக்கவும் நீ தெளிவா புரிஞ்சுக்கவும் நல்ல புடவையா பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கறதுக்கும் இந்த பதிவை கேளு.
அட என்னக்கா திடீர்னு பதிவுங்கிறீங்க?
ஆமா மருதாணி, நம்ம கிராமத்துல நடந்த விழாவுல தேசிய கைத்தறி விருது பெற்ற பட்டு நெசவாளர் காஞ்சிபுரம் M. பாலசுப்பிரமணியன் அவங்கள நேர்முகம் கண்டாங்க. அதுல அவர் பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த பதிவை போடுறேன், நீ கேளு.
பழமையான தொழில்களில் உழவு தொழிலுக்கு அடுத்து நெசவு தொழில் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. இதில் கைத்தறி நெசவு என்பது பாரம்பரிய சிறப்புமிக்கது. கிராம பொருளாதாரத்தில் இது ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. தற்சார்பு இந்தியாவிற்கு வலு சேர்ப்பதாக உள்ளது. நாட்டில் வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதோடு கைத்தறியில் உருவான ஆடைகள் நமது வளமையான கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக உள்ளது. கைத்தறி ஆடைகளில் பருத்தி ஆடைகள் மட்டுமல்லாது பட்டாடைகள் மக்களால் விரும்பி அணியப்படுகின்றன. பட்டாடைகளில் நம் நாட்டில் காஞ்சிபுரம் பட்டுச் சேலைகள் மற்றும் துணி வகைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அந்த வகையில் கைத்தறி பட்டுச் சேலைகளில் புதிய வண்ண வடிவ அமைப்புகளை உருவாக்கியதற்காக காஞ்சிபுரம் M. பாலசுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த ஆண்டு தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. விருதாளர் பாலசுப்பிரமணியன் அவர்களை சந்திப்போம்.
ஐயா வணக்கங்க. பட்டு நெசவு தொழிலில் நீங்கள் எவ்வளோ வருடங்களாக இருக்கிறீங்க? அந்த உங்களுடைய அனுபவங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நான் முப்பது ஆண்டுகளாக அந்த பட்டு நெசவு நெய்ச்சிட்டு இருக்கேன். பதினஞ்சு வயசுலேருந்து நான் இந்த இந்த தொழில் செய்ய விருப்பமாக நான் கற்றுக்கிட்டு எங்கள் தாத்தா அப்பா அதுக்கு பிறகு நான் நெசவு செய்ய கற்றுக்கினேன். வீட்டில் நம்ம தறி இருந்ததுனால தறி நெசவாளர் எழுந்து போகும்போது நான் உட்காந்து நெச்சு என்னுடைய ஆர்வமாக கற்றுக்கினேன். கற்றுக்கினதுனால எனக்கு இப்போ எனக்கு உதவியாக இருக்குது. அதன் பிறகு நான் நெச்சின்னு வீட்டில் சொந்த தறி போட்டு நெச்சின்னு இருந்தோம். சொந்த உருப்படி போட்டு கொடுத்துன்னு இருந்தோம். இப்போ தற்சமயம் எங்களால் அதை செய்ய இல்லாததுனால நம்ம கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து ஒரு ஆறு ஆண்டுகளாக இப்போ நான் நெசவு செஞ்சுன்னு வந்திருக்கேன். இப்போது இந்த ஆண்டு வந்து எனக்கு நெசவு செய்யறதுக்காக என்ன ஒரு ரகம் கொடுத்தாங்க, கோர்வை ரகம். அதாவது காஞ்சிபுரத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அந்த கோர்வை ரகத்தை என்ன நெய்யை சொல்லி பரிந்துரை செய்தாங்க. கூட்டுறவு செயலாட்சியர் மற்றும் சங்க அலுவலர் நெசவாளர் சேவை மையம் சேர்ந்து என்னுடைய சேலையை பரிந்துரை செய்து விருதுக்கு பரிந்துரை செஞ்சாங்க. அதன்படி எனக்கு இந்த விருது எனக்கு கிடைத்துள்ளது பற்றி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
கைத்தறியில் வந்து புதிய வடிவமைப்புகளை உருவாக்கியதற்காக தேசிய விருது கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ம் ஆமாம்,
அந்த விருது கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விருது கிடைத்தது எனக்கு மிக மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது.
ம்
ஏற்கனவே என்னுடைய மனைவி இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த விருது வாங்கியிருக்காங்க.
ம்
அதே சங்கத்தில் உறுப்பினர் தான் அவங்களும். எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி இப்போது.
ம் அவங்க பேருங்க?
எனக்கு பத்மா.
விருது வாங்குகிற அளவுக்கு ஒரு சேலையில் ஒரு டிசைன் அப்படிங்கிறது அந்த வண்ண வடிவமைப்பு வந்து நீங்கள் செய்து அதற்காக விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விருது வாங்குகிற அளவுக்கு நீங்கள் ஒரு டிசைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு நுணுக்கங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
அது என்னென்ன நுணுக்கங்கள் நீங்கள் வந்து கடைபிடிச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அந்த டிசைன் ஏற்கனவே நம்ம சங்கத்து மூலிமா நம்மளுக்கு அட்டை அடிச்சு கொடுத்துருவாங்க. அதை நம்ம வந்து கையில் நெசவு செஞ்சு வடிவமைக்கணும். கோர்வை நெய்யறது வந்து இப்போ எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. இப்போது நம்ம சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிறதுனால அந்த நுணுக்கமான செய்கிற வேலை அது கோர்வைன்றது. அதாவது ரெண்டு பேர் இருந்தால் தான் அந்த கோர்வராக நெய்ய முடியும்.
ம்
இப்போ வந்து நான் ஒரே ஆள் தான் நெய்ச்சது ஒரே, அதனால் இருபத்தஞ்சி நாள் அதை நெய்ச்சிருக்கேன். அது சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிறதுனால தான் அது முடியுது.
கோர்வை ரகங்கிறது
அந்த கோர்வை ரகன்றது காஞ்சிபுரத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அந்த கோர்வை ரகம் வந்து முன்ன இருந்தது.
ம்
இப்போ வந்து அந்த கோர்வை ரகன்றது எங்கேயோ ஒன்று தான் பார்க்க முடியும்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப அந்த
அந்த கோர்வை ரகங்கிறது இப்போது பட்டு சேலை வாங்குறாங்கன்னா அந்த கோர்வை ரகத்தில் இது செஞ்சது அப்படிங்கிறது எப்படி தெரியும்?
கோர்வை ரகன்றது நம்ம அந்த இது வீட்டுன்னு ஒரு அந்த வாங்குவோம். பார்டர் தனியாக இருக்கும், உடல் தனியாக இருக்கும்.
ம் ம்
அதை வச்சு தான் நம்ம கோர்வை ரகம்னு கண்டுபிடிக்க முடியும். சாதான்றது ஈஸியாக கண்டுபிடிச்சா ஒரே நாடாக தான் போகும். ஒரு கோர்வை ரகத்து மூணு நாடாக. இப்போ நம்ம நினச்சி அவார்டு சேலையில் ஏழு நாடாக வச்சு வேலை செஞ்சுருப்பேன் நான்.
ம்
அது முத்து கட்டெல்லாம் போட்டிருப்பேன். அதில் கொஞ்சம் வேலைப்பாடு அதிகம்,
அதாவது அந்த சேலையும் அந்த பார்டர்னு சொல்கிறதையும் ரெண்டையும் இணைக்கிறது இல்லைங்களா?
நுணுக்கமாக செய். ஆமாம், பார்டரும் அந்த உடல் டிசைனையும் இணைக்கிறது தான் அது கோர்வை ரகம்.
கோர்வை அப்படிங்கிறது ரகம்.
கோர்வைன்றது
அந்த கோர்வை இல்லாதது வந்து ப்ளைனாக இருக்கும்.
ப்ளைன் ரகம், சாதா ரகம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ ரொம்ப சாதா ரகம் தான் நிறைய நெய்யறதுக்கு நெசவாளர் விருப்பப்படுறாங்க. மற்றபடி கோர்வை ரகம் இப்போ மிஷினில் வந்துட்டு இருக்குது. செஞ்சுக்கிற அந்த தாழம்பூருக்கு வராது, மிஷினில் நெய்ய முடியாது.
ம்
அது வந்து கையில் மட்டும்தான் செய்ய முடியும். அது நெஞ்சது வந்து எனக்கு இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. கடினமாக தான் இருந்தது.
ம்
இருந்தாலும் சரி, நம்ம உழைப்பு கலர் முதல்ல வந்து அவங்க கொடுத்துருவாங்க. என்ன கலர் நம்ம சூஸ் பண்ணி போடணுன்றது அவங்க டிசைன் அட்டை கொடுப்பாங்க. அது பிறகு நம்ம அந்த டிசைன் நம்ம அட்டையை போட்டு நம்ம அதை கையில் நம்ம அந்த சக்கரம் வடிவில் புட்டா வாங்கியிருப்பாங்க சேலையில், அதை வந்து வாங்கணும்.
ம்.
நம்ம கையில் தான் அதை நெசவு செய்ய முடியாது.
ம்.
கையில் தான் அந்த திரி ஏதோ நாடா வச்சு வாங்கணும். அது ஒரு ஒரு அட்டை பஞ்சிங் ஆகும்போது ஒரு டிசைன் வரும். நம்ம அதை பார்த்து நம்ம கையில் நம்ம வாங்கிக்கணும். அந்த டிசைன் வடிவம் வந்துடும். என்ன டிசைன் வேணாலும் அவங்க கொடுப்பாங்க, நம்ம அதை நம்ம வடிவமைச்சு கொடுத்துருவோம்.
கைத்தறி துணிகள் இப்போது இயந்திரங்களில் வந்து துணிகள்லாம் நெய்யப்படுது இல்லைங்களா? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
கைத்தறியில் நெய்யறது வந்து நம்ம சுத்தமாக இருக்கும், ஷார்ப்பாக நல்லாயிருக்கும் சேலை பார்க்கும்போது. அது வந்து அந்த ஃபினிஷிங் இருக்காது. காஞ்சிபுரம் சேலைக்கு காஞ்சிபுரம் கையில் நெய்ய நினச்சா தான் இப்போவும் அந்த காஞ்சிபுரம் சேலை மதிப்பு இருக்குது. அதே மிஷினில் போட்டு நெச்சோம்னா அந்த காஞ்சிபுரம் சேலை மதிப்பு கிடையாது.
இப்போ பட்டு சேலையை வந்து மிஷின்லேயும் தயார் பண்ணலாம்.
மிஷின்லேயே தயார் பண்ணுறாங்க, ஆனால் அது வந்து தரம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ம். தரங்கிறது எதை பொறுத்ததுங்க?
நம்ம நெசவு நம்ம கையில் நெச்சோம்னா அழுத்தம் வரும், துணி வந்து திக்னஸ் வரும்.
அழுத்தம்னா ஃபினிஷிங்னு இதில் எதை சொல்கிறீங்க?
ஓரம்லாம் பார்டர்லாம் இருக்குல்ல, ஜம்முன்னு சொல்லுவோம், அது அதெல்லாம் வந்து சரி வர இது வரத்தில்லை.
ஆமாங்க.
மற்ற டிசைனும் கொஞ்சம் தப்பு தப்பாக வரத்துக்கும் அதில் சான்ஸ் இருக்குது. நம்மனா கையிலன்னா நம்ம பார்த்து நெய்வோம், ஏதாச்சும் தப்பு இருந்தால் கூட நம்ம பிரிச்சுட்டு செஞ்சுடுவோம் அந்த வேலையை. மிஷினில் அது செய்ய முடியாது, அது போயினே இருக்கும்.
என்னென்ன வண்ணங்கள் கலரில் நெய்வீங்க?
அதான் நம்ம அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது. அதாவது நம்ம இப்போ நிறைய நெய்யறது வந்து அரக்கு, navy blue, maroon, Kanchana, M S blue, அதுபோல் கலர் நம்ம நல்லா சூஸ் பண்ணி போட்டோம்னாக்கா அது பார்க்குறது லுக்காக இருக்குது. சேலையும் நிறைய மூவிங்கில் இருக்குது. சில நம்பர் கலர்ஸும் இருக்குது. லைட் கலர்ஸ் வருமா கொஞ்சம் அப்படின்னு சொன்னோம்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அந்த கலர்ஸ்.
இந்த விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்ட அந்த சேலை என்ன கலரில் இருக்குங்க?
சேரீ பார்ட்ரு வந்து கரும்பச்சை, உடல் வந்து பேபி பிங்க் சொல்கிறோம்ல, நம்ம நாடாவில் நிச்சயது வந்து காஞ்சனா கலர். அதே போல் குறுக்கு பாவல் வந்து வரது வந்து ரெண்டு கலர் புனைப்பு இருக்கும். அது அரக்கு, அல்லி. அதே போல் நம்ம நாடாவும் போடுவோம், முத்துல போடுவோம். அதே போல் பத்து குளிகைக்கு ஒரு தடவை கம்பல்சரி அதை போட்டுனே போகணும் லாஸ்ட் வரைக்கும்.
ம்.
அதாவது கூரை சேலைன்னு சொல்லுவாங்க, கல்யாணத்துக்குலாம் கட்ட கூரை சேலை, அந்த மாதிரி டிசைன் உடல் வடிவமைப்பத்தில் வரும்.
ஆமாங்க.
அது ஒரு லுக் அது.
பட்டு சேலைகள் அப்படின்னாவே இந்த ஜரிகையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அங்கே எங்கேருந்து வாங்குறீங்க, எப்படி அதை பயன்படுத்துகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த சூரத்துலேருந்து வாங்குறாங்க.
ம்.
சூரத்துலேருந்து வருது. நம்ம தமிழ்நாடு ஜரிகை ஃபேக்ட்ரின்ட்டு ஓரிகை, காஞ்சிபுரம் ஓரிகை அந்த இடத்துல தமிழ்நாடு ஜரிகை உற்பத்தி பண்ணுறாங்க. அங்கேருந்து தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் சார். அது ரெண்டு கலந்த மாதிரி தான் நம்ம நெசவு செய்யறதுக்கு கொடுப்பாங்க, அதை நெச்சு கொடுத்துருவோம்.
இந்த வெள்ளி ஜரிகை, தங்க ஜரிகைன்னுலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறீங்க?
இந்த பட்டு மேலே வெள்ளி கோட்டிங் முதல்ல போகும், அதுக்கப்புறமா தங்க முலாம் போடணும். வெள்ளி மேலே தங்க முலாம் போடுவாங்க.
ம்.
பட்டில் தான் கோட்டிங் தான் இது.
பார்டரில் தான் நிறைய டிசைன்லாம் வரும் இல்லைங்களா? அதை எப்படி தயார் செய்கிறீங்க?
பார்டரில் முன்ன நான் பேட்டு நெச்சு இந்த பேட்டில் டிசைன் கொடுப்பாங்க. என்ன டிசைன் வரும் அந்த ஆட்டத்தை அது டிசைன் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நம்ம செஞ்சது வந்து கரையில் வந்து புட்டா புட்டாவுக்கு டிசைன் அடிச்சு கொடுத்தா அது நம்ம கையில் நம்ம வாங்கிக்கிட்டோம்னா அந்த டிசைன் வந்துடும். ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டிசைன் வரும். அது அது ஏற்ற மாதிரி வரும். நம்ம இப்போ நான் நெச்சரி சேலை வந்து சக்கரத்தில் உள்ள யானையினுடைய வடிவமைப்பு இருக்கும் அந்த சேலையில் ஃபுல்லாக. அந்த டிசைன் கொடுத்தா மொத்தம் நானூறு அட்டை. அது ஒரு புட்டா வாங்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும் அந்த ஒரு புட்டா வாங்கிறதுக்கு.
இந்த டிசைனில் தாளம்பூ, யானைலாம் சொன்னீங்க இல்லைங்களா? இது தவிர வேற என்ன உருவங்கள்லாம் நெய்வீங்க?
மயில் இருக்கும், ஆளின்ற உருவம் முந்தியில். பாரம்பரியம்னு சொன்னோம்னாலே வந்து இப்போ நம்மளுக்கு இதுதான் மயில், சக்கரம், யானை, ஆளி அந்த மாதிரி இந்த இது தான். தாழம்பூ, ரேக்கு, ரேக்கு டிசைன் அதெல்லாம் தான் நம்மளுக்கு பாரம்பரியமாக இப்போ நம்ம பயன்படுத்துறது.
பட்டெல்லாம் நீங்கள் விலைக்கு வாங்கி அது நெய்து அது விற்கிறீங்களா, அல்லது வந்து அவங்களே கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த கூலி மட்டும் உங்களுக்கு கிடைக்குங்களா எப்படிங்க?
நம்ம சங்கத்து மூலிமா எல்லாமே நம்மளுக்கு மொத்த பொருளும் கொடுத்துருவாங்க. டிசைன் நம்ம நெசவு செய்து கொடுக்குறது மட்டும் நம்ம வேலை, கூலி மட்டும் கொடுத்துருவோம்.
ம்.
நம்ம என்ன ரக நேரமோ அதுக்கு உண்டான கூலி அது.
இந்த பட்டு சேலைகள்லாம் குறைஞ்ச அளவு, அதிக அளவு என்ன விலையெல்லாம் கிடைக்குங்க?
குறைந்த அளவுனாக்கா உங்களுக்கு ஜரிகை கிடைக்காது. ஜரிகை வந்து ரொம்ப இருக்காது. அதுவே வந்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் குறைந்த விலை நான் சொல்கிறது.
ம்.
அதில் வந்து ஜரிகை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் ப்ளைனாக ஒரு போடிகரன்னு சொல்லுவாங்க, அது அதுதான் ப்ளைனாக இருக்கும்.
ம்ஹும்.
ஜரிகை அதில் பார்க்க முடியாது.
இப்போ
ஜரிகை வேணும் உங்களுக்கு ஸ்டார்டிங்காக ஜரிகை கொஞ்சம் சின்னதாக ஒரு ஐம்பது குழி பேட்டு வேணும்னா பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் போட்டோம்னா ஒரு ஐம்பது குழி ஜரிகை ரெண்டு பார்டர்லேயும் வரும்.
ம்.
அது முத்து சீர், அதுலேயும் முத்து சீர் தான் வரும். அது வந்து ஒரு லட்ச ரூபா வரலாம் சேலை இருக்குது. ஃபுல்லாக உடல் முந்திலேருந்து உடல் ஃபுல்லாகவே ஜரிகை செல்ஃபு போடுறது, பேட்டு உடலில் பேட்டு, அந்த மாதிரி ரகம்லாம் நெய்கிறவங்களுக்கு அது சேலை விலையை வந்து ஒரு லட்ச ரூபா வரலாம்.
ம். அந்த கூட்டுறவு சங்கம் அதில் உறுப்பினராக இருக்கிறதுனால என்னெல்லாம் நன்மைகள், அதை பற்றி சொல்லுங்கள்.
கூட்டுறவு சங்கத்தில் என்ன நம்மளுக்கு இதுனாக்கா, நான் நம்மளுக்கு ஏதாச்சும் கடன் வழங்குறாங்க. வருஷத்தில் ஒரு தடவை க கடன் கூட முத்ரா கடன்ற மாதிரி லோனு அது கொடுத்தா நம்மளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது. வாங்கி கட்டுறதுக்கு குறைந்த வட்டியில் பொங்கல் நேரத்தில் ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. நெசவாளர் எல்லாருக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அதை வச்சு அது சுருவாக பிடிச்சிக்குவாங்க. பாவுக்கு பாவு ஆயிரரூபா அப்படி அப்படி பிடிப்பாங்க. நம்ம மளி வெளியில் தனியார்கிட்ட நெய்யறதை விட கூலி அவங்க நம்மளுக்கு அதில் பார்க்கலாம்.
இப்போது அந்த பட்டு தறியெல்லாம் அமைக்கிறதுக்கு புதுசாக அமைக்கணும்னா எவ்வளோ ஆகுங்க?
க அதான் நம்ம புதுசாக இப்போ தறி மேடையிலேருந்து ரெடி பண்ணால் ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் வரலாம் ஆகும்.
ம்.
நம்ம தறி சாமான் உள்பட எல்லாம் வாங்கி ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட இருபதுலேருந்து முப்பதாயிரம் வரலாம் ஆகும்.
இப்போ தறியில் நெய்வதற்கு ஒரு சேலையை நெய்யும் போது ஒருத்தரே நெய்ய முடியுங்களா? கூட ஆட்கள்லாம் வேணுங்களா? அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க?
அது இப்போ வந்து நம்ம எல்லாம் இப்போ ஜாக்கார்ட் மிஷின் அந்த அட்டைலாம் அடிச்சு இது பண்ணுறதுனால இப்போ நம்ம ஒரே ஆளே நம்ம எல்லாமே செய்ய வேண்டியதாகுது. இப்போ எல்லாம் தறியில் இப்போ குடும்ப உறுப்பினர் யாராச்சும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அந்த நாலு நாள் முன்கூட்டியாக இருக்கலாம் சேலை. அதில் எனக்கு என் மனைவி தான் வந்து கூட ம தார் கீர் சுத்தத்தில் அவங்க தான்
உங்களுக்கு யார் உதவியாக இருக்காங்க? பட்டு பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அது தரமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுங்களா?
வாங்கலாம். அது தரம்னாக்கா நம்ம அந்த பட்டு முறுக்கை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். பட்டுனுடைய தரம் நம்மளே பார்த்தாலே தெரிஞ்சிக்கலாம் எப்படின்றது. டப அந்த பாவு நம்ம இது பண்ணி பார்த்தோம்னாலே அந்த ரெண்டு இது முறுக்கு வர்றது நம்ம பார்த்து தெரிஞ்சிக்கலாம், அதிலே தெரிஞ்சிக்கலாம். அதாவது ஹை குவாலிட்டி லோ குவாலிட்டின்னு அதில் ரெண்டு பிரிவு இருக்குது. அதுபோல் நம்ம நல்ல குவாலிட்டின்ற போது ஒரு சேலைக்கு முந்நூறு கிராம் நெய்யுதுனாக்கா ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக நெய்யும். அந்த நல்ல குவாலிட்டி போட்டோம்னாக்கா அது ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக கூட நெய்யும். கொஞ்சம் மட்டமான குவாலிட்டி கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், ஐம்பது கிராம் அதிகமாகவே நெய்யும் சேலையில். நைஸ் பொறுத்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி பட்டுன்னு சொல்கிறோமே அது நம்ம நினச்சோம்னா ஒரு ஒரு சடை கொஞ்சம் கம்மியாக கூட பிடிக்கும்.
ம் ம்.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆண்டு வரும்.
இப்போ காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் பட்டுக்கு வந்து பெயர் பெற்றது. அங்கே பட்டு சேலைகள் மட்டும்தான் தயார் பண்ணுறாங்களா அல்லது வந்து மற்ற வேட்டிகள், மற்ற துணி வகைகள்?
சின்ன பசங்க கட்டுறாங்களா அந்த பாவாடை அதெல்லாம் கூட ரெடி பண்ணுறாங்க.
சேலை பாவாடை அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறதோட இந்த பட்டு வேட்டி வந்து இப்போ தான் கொஞ்சம் அப்படியே ஓரளவுக்கு சில பேர் நெய்கிறாங்க. இப்போது நானே வந்து இந்த சொசைட்டியில் நெய்யும் போது எனக்கு சுடிதார் கொடுத்தாங்க. பட்டுலேயே சுடிதார் நெய்ச்சி கொடுக்க சொல்லி எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ஒரு வருஷம் நெய்ச்சேன் சுடிதார், ஷாலு, பேண்ட்டு.
ஆனால் நம்ம காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாரம்பரியமாக அதிகமாக நெய்யறது சேலைகள் தான்.
ஆமாம், பட்டு சேலையில் தான். பட்டு சேலையில் தான் நிறைய பேர் பட்டு சேலை தான் வாங்குறாங்க இப்போது.
விருது வாங்குறதுக்காக நீங்கள் புதுடெல்லி போயிட்டு வந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம், அது நல்ல இந்த மகிழ்ச்சியான தருணம் தான் அது.
அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன். ம்.
என்னை போனோடனே அந்த ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பிக்கப் பண்ணாங்க, ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலில் அறை கொடுத்தாங்க. நல்லா விஐபி மாரி பார்த்துக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான் சொல்ல முடியும்.
விருது எங்கே கொடுத்தாங்க?
விருது வந்து விஞ்ஞான் பவனில் கொடுத்தாங்க. துணை குடியரசுத் தலைவர் அவர் தான் கொடுத்தார்.
ம். ஸோ அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன். உங்கள் கூட இப்போ நிறைய பேர் வந்திருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், குஜராத்து, ஹரியானா இந்த மாதிரி பக்கம், அந்த உத்தரப்பிரதேசம், பாட்னா, பீகார் அந்த மாதிரி ஸ்டேட்லேருந்து வந்து அவங்கவுங்க இதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் சால்வை, துப்பட்டா அந்த அதோட டிசைன்ஸ் எல்லாம் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்களா, அதில் செலக்ட் ஆகி அவங்களுக்கெல்லாம் அந்த விருது வாங்கியிருக்காங்க.
ம்.
இந்த நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பேர், திண்டுக்கல்லேருந்து ஒருத்தர் காட்டன் சாரி நெய்ச்சவரும், நானும் தான் தமிழ்நாட்டில் ரெண்டே பேர் தான். தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழில் நடைபெறும் டெல்லியில்.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து எல்லா சிறந்த நெசவாளர் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தேர்ந்தெடுக்கிறதுல இப்போ காஞ்சிபுரத்துலேயே எல்லா சொசைட்டிலேயும் இந்த சங்க கூட்டுறவு சங்கத்துலேயும் ஆரம்பிச்சதுலேயும் என்னுடைய இது மட்டும்தான் பரிந்துரை செஞ்சு என்னுடைய இது மட்டும்தான் இப்போ செலக்ட் பண்ணி சிறந்த நெசவாளர்கள் விருது ஆகஸ்ட் ஏழில் நாங்கள் போயிட்டு வந்தோம் டெல்லி. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தாகி ஏற்கனவே என்னுடைய மனைவி வாங்கினது இன்னும் ஒரு ரெட்டிப்பு சந்தோஷமாக போச்சு எங்களுக்கு.
இப்போ திடீர்னு ஒரு விருது வாங்க முடியாது இல்லைங்களா? நீங்கள் வந்து காலங்காலமாக பல வருடங்களாக வந்து நுணுக்கமாக நீங்கள் வந்து ம்
கால அது கிடைச்ச வெற்றி தான் அது. முப்பது ஆண்டுகளை தறி நெச்சு இது கிடைச்ச வெற்றி இது நான் நினைக்கிறேன்.
புதிய வண்ணங்களில் புதிய டிசைனில் வந்து சேலைகள் உருவாக்குறது அது ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், அது ஒரு கலை. ஆமாம்,
அந்த கலை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய் சேருதா எப்படிங்க?
தலை
இப்போ மற்றவங்களாம் கற்றுக்குறாங்களா?
அதுதான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது சார். தாத்தா, அப்பா, அப்பா பிறகு நான் வந்தேன். எனக்கு அப்புறமா இப்போ என் பையன் வேலை செய்வானான்றது கேள்விக்குறியாக போச்சுல்ல. வர் படிப்பு இருக்குது, படிப்பு டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமான படிப்பெல்லாம் இருக்குது.
படிப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நெசவுக்கு வந்து ம்.
அதில் கோர்ஸ் படிக்கிறாங்க. அதில் இருக்கிற பசங்க கூட நம்ம வீட்டுக்கு வந்து இன்டர்வியூலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
நம்ம தேசிய விருது வாங்கியிருக்குன்றதால வந்து போட்டோ அதெல்லாம் தறி நெய்கிற மாதிரி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
இந்த இது இலையெல்லாம் பார்த்து அதெல்லாம் போட்டோலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரி, இப்போ இந்த பட்டு துணிகள், முக்கியமாக பட்டு சேலைகள், பட்டு வேஷ்டிகள் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களால் வந்து விரும்பி அணியப்படுகிறது. எல்லாரும் பட்டு சேலை வாங்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறாங்க இல்லைங்களா? அப்படிங்கும்போது இது எப்போவுமே வந்து நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு தொழில் தான் இல்லைங்களா?
ஆமாம்,
அதுக்கு என்னெல்லாம் அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்குது? இந்த கூட்டுறவு சங்கங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து பங்கு வகிக்குது? இளைஞர்கள்லாம் இதில் வரலாமா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இளைஞர்கள் வரலாம். எவ்வளோ மூவிங்கில் இருக்கோ நம்மளுக்கு அதுக்கு உண்டான பலனும் இருக்குது.
ம்.
வருஷத்தில் ஒரு தடவை நம்ம போனஸ் கொடுக்குறாங்க, இலவச மின்சாரம் கிடைக்குது, வீடு கட்டுறதுக்கு லோன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்ல சங்கத்து மூலிமா நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. பென்ஷன் அறுபது வயசு ஆச்சுன்னா பென்ஷன் திட்டம் சேர்க்குறாங்க, இன்சூரன்ஸ் திட்டமும் நம்மளுக்கு இருக்குது. எல்லாம் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
தொடர்ந்து செய்யலாம் இல்லைங்களா?
செய்யலாம். தொழிற்கல்வி மாதிரி எதனாச்சும் இது பண்ணி ஒரு சப்ஜெக்ட் வச்சாங்கனாக்கா அது ஒரு பாடத்திட்டத்தில் சேர்த்தாங்கன்னா பலன்கள் இருக்குது.
உங்களுக்கு.
எல்லோரும் அந்த பட்டு சேலை இது கட்டுறதுக்கு எல்லா மகளிரும் முன் வரணும். நெசவாளர் குடும்பம் நல்லாயிருக்கும்.
என்ன மருதாணி, தேசிய கைத்தறி விருது பெற்ற பட்டு நெசவாளர் காஞ்சிபுரம் M. பாலசுப்பிரமணியன் அவங்க சொன்ன விவரங்களெல்லாம் நல்லா கேட்டுக்கிட்டியா?
அக்கா கேட்காம என்ன, அருமையா இருந்துச்சு. எப்படி என்ன மாதிரியான புடவை எடுக்கணும்னு என் மனசுல ஒரு தெளிவு வந்துடுச்சுக்கா. நான் தேர்ந்தெடுக்க போற புடவைய பார்த்துட்டு கல்யாணத்துல அம்புட்டு பேரும் மலைச்சு போய் நிக்க போறாங்க பாருங்க.
மருதாணி, அசத்து புள்ள அசத்து.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
சங்கத்தில் சேருங்கள், மெம்பராயாகுங்கள், பயன் பல கூடிடும், வளமுற வாழலாம்.
நேரமிதே நாளுமிதே வாழ்வினிலே ஒரு திருப்பம் வந்து சேருங்கள்.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
கலப்பின மாடுகள் வாங்கி கருத்துடன் போற்றி பாரு, சங்கத்தில் சேர்ந்து நீ கறந்த பாலை கொடுத்து நல்ல விலையை அங்கு பெறலாம்.
தேர்தலில் நின்று நீ பொன்னான வாய்ப்பை வெல்லலாம். பொழுதொரு வண்ணமுமாய் கனவுகள் நனவுகளாகுமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
பாலினை போல எண்ணெய் சங்கமும் உண்டு வாணி, பொன்னான வாய்ப்பிதே விளைந்த விளைச்சல் அதனை இந்த சங்கம் தன்னில் கொடுத்து
நிர்ணய விலை தன்னை நிச்சயம் பெற்றிடலாம். நீ வாழ்வது உயர்ந்திடவே சங்கமே நாளும் துணை வருமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
சங்கத்தில் சேருங்கள், மெம்பராயாகுங்கள், பயன் பல கூடிடும், வளமுற வாழலாம்.
நேரமிதே நாளுமிதே வாழ்வினிலே ஒரு திருப்பம் வந்து சேருங்கள்.
ஆஹா, கூட்டுறவே நாட்டுயர்வு.
ஏங்கா பட்டக்கா, என்ன இந்த நேரத்துல பாலை ஆத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஒரே இருமலா இருந்தது புள்ள. மிளகும் மஞ்சப்பொடியும் போட்டு பாலை குடிச்சா தொண்டைக்கு கொஞ்சம் எதமா இருக்கும் தான் அதை ஆத்திக்கிட்டு இருக்கேன் புள்ள.
நீங்க சொல்றது சரிதான்க்கா. ஆனா என் வீட்டுக்காருக்கு பாலே பிடிக்காது. பால் வாங்கணும்னு சொன்னாலே அது தேவையா தேவையான்னு ஆயிரம் தடவை கேட்பாரு. நானே ஒரு மாடு பிடிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்க்கா.
அதை செய்ய முதல்ல பாலில் உள்ள சத்துக்களும் உடல் நலமும் பற்றி சென்னை அலமாத்தி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் முனைவர் வி பேராசிரியன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. இதையும் கேளு.
பால் ஒரு முழுமையான உணவு ஆகும். இது இந்திய உணவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தைகள், இளைஞர்கள், மகளிர்கள் மற்றும் வயதானவர்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தும் ஒரே உணவு பால் மட்டுமே. காலை, நண்பகல், மாலை, இரவு என அனைத்து நேரத்துக்கு உகந்த ஒரே உணவு பால் ஆகும். பாலில் புரதம், கொழுப்பு மற்றும் மாவுசத்துக்கள் நிறைந்த சமச்சீர் உணவாக கருதப்படுகிறது. இதில் வைட்டமின் ஏ மற்றும் vitamin B twelve, calcium, magnesium, iodine, phosphorus, potassium, துத்தநாகம் மிகுந்துள்ளது. எனவே இது உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் பால் மிக அவசியமாகிறது. நூறு மில்லி பாலில் நமக்கு எழுபத்தி மூணு கிலோ கலரி மற்றும் மூணு புள்ளி ரெண்டு கிராம் புரதம் தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய வைட்டமின்களான ஏ மற்றும் டி, துத்தநாகம், புரதம் அதிக அளவில் பாலில் உள்ளது. பாலில் உள்ள புரதம் வயதுக்கேற்ப சருமத்தை மிருதுவாக வைக்கும். இதில் உள்ள ரெட்டினால் ஒரு ஆக்சிஜனேற்றியாகும். தோலை அழகாகவும் உடலை இளமையாகவும் வைக்க உதவுகிறது. பாலில் உள்ள வைட்டமின் டி ஆன்டிஏஜிங் பண்புகளை பெற்றுள்ளது. மேலும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. புதிய முடிகள் உருவாக வைட்டமின் டி உதவுகிறது. பாலில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வை உணர்வில் அதிக பங்கு வகிக்கிறது. இவை நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் உடலில் உள்ள எபித்திலிய செல்களை பராமரிக்க பயன்படுகிறது. இரநூறு மில்லி பாலில் அறுபத்தைந்து மில்லிகிராம் அளவு வைட்டமின் ஏ உள்ளது. உடல் செல்லின் வடிவத்தை பாதுகாப்பதில் பாலில் உள்ள வைட்டமின் இ அதிக பங்கு வகிக்கிறது. இது தீர்க்க முடியாத நோய்களை வருவதை தடுக்கிறது. இரநூறு மில்லி பாலில் சுமார் ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மில்லிகிராம் அளவு வைட்டமின் இ உள்ளது. நரம்பு மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு பி டுவெல் உதவுகிறது. இரநூறு மில்லி பாலில் நாள் ஒன்றுக்கு தேவையான பி டுவெல் உள்ளது. பாலில் உள்ள தயமின் நரம்பு மற்றும் இதய செயல்பாட்டிற்கு உதவுகிறது. இரநூறு மில்லி பாலில் உடலுக்கு தேவையான பதினைஞ்சு சதவீத தயமின் கிடைக்கிறது. பாலில் இயற்கையாகவே ஈரம் காக்கும் தன்மை மற்றும் சுத்தப்படுத்தும் தன்மை உள்ளது. பாலை தோலின் மீது தேய்த்து பயன்படுத்தும் போது தோல் மிளிர்கிறது. எனவே பாலை குடிப்பது மட்டுமின்றி முக அழகு தரும் பொருட்களிலும் கலந்து பயன்படுத்தலாம். பாலில் உள்ள கேசின் மற்றும் வே புரதம் முடிக்கு வலிமை கொடுக்கிறது. பாலில் உள்ள கால்சியம் முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வை குறைக்கவும் பயன்படுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் நிற்கும் காலம் வரை எலும்புகள் வளர்ச்சி அடைகிறது. அதன் பின் எலும்புகள் தேய்மானம் அடைய ஆரம்பமாகிறது. இதனை ஈடுகட்ட உணவில் கால்சியம் தேவைப்படுகிறது. எனவே மகளிருக்கு எலும்பு வலுவடையவும் எலும்பு தேய்மானத்தை குறைக்கவும் தினமும் பால் பருகுதல் அவசியமாகிறது. மேலும் பாலில் உள்ள கால்சியம் குழந்தைகளுக்கு எலும்பு மற்றும் பல் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. இரநூறு மில்லி பாலில் நாள் ஒன்றுக்கு தேவையான கால்சியம் அளவில் ஐம்பது சதவீதம் வரை உடலுக்கு கிடைக்கிறது. உடலில் வைட்டமின் குறைபாடு இருப்பின் மனசோர்வை உண்டாக்கும். சிறந்த மனநிலையுடன் வாழ வைட்டமின் டி அதிகமுள்ள பால் மற்றும் பால் பொருட்கள், மீன், சோயா பொருட்களை சாப்பிட வேண்டும். உடலில் புரதம் சரிவர சேரவும், இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும், நரம்புகள் சரிவர வேலை செய்யவும், தோல் நோய் எதிர்ப்பு சக்தி பெறவும் தேவையான பைரிடாக்சின் பாலில் மிகுந்துள்ளது. பல், எலும்பு, தோல் மற்றும் திசு வளர்ச்சி, உடலில் காரமிலத்தன்மையின் சமநிலை பெற தேவையான பாஸ்பரம் பாலில் உள்ளது. பாலில் அயோடின், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம் மிகுந்திருப்பதால் தினமும் பாலை அனைவரும் பருக வேண்டும். மேலும் தகவல் பெற உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரியை அணுகவும்.
என்ன மருதாணி, பாலில் உள்ள சத்துக்களும் உடல் நலமும் பற்றி சென்னை அலமாத்தி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் முனைவர் வி பேராசிரியன் அவங்க பாலோட பயன்பாடு பத்தி எம்புட்டு விவரங்களை சொல்லியிருந்தாங்க பத்தியா?
அட ஆமாக்கா, நாம அன்றாடம் பயன்படுத்துற பல பொருட்களோட மதிப்பே தெரியாம பயன்படுத்துறோம்க்கா. சரியான விவரங்களை நாம தெரிஞ்சு பயன்படுத்தும் போது அதனோட பயன்பாடு ரொம்ப மதிப்பு மிக்கதா ஆயிடுதுக்கா.
சரியா சொன்ன புள்ள. நம்ம வாழ்க்கையும் அப்படிதானே மருதாணி. மனிதர்களோட மதிப்பு தெரிஞ்சு பழகும்போதுதான் நம்மோட வாழ்க்கை தரமே உயர்ந்து போகுது.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.